Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Madhampatty Rangaraj சீரியஸாக போயிட்டு இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து நக்கல் பண்ணி கமெண்ட் பண்ணதை பார்த்து joy crizildaa செம்ம கடுப்பாகி அடுத்த வீடியோவை ரிலீஸ் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக joy crizildaa மாதம்பட்டி ரங்கராஜுடைய ப்ரைவேட் வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவர் ஜாய் கிரிசில்டாவை கொஞ்சம் பேசுகிற மாதிரியும் கடைசியாக கிஸ் பண்ணுற மாதிரியும் வீடியோ வந்திருந்துச்சு. இந்த வீடியோவை போஸ்ட் பண்ண joy crizildaa என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கணவன் madhampatty rangaraj மற்றும் என் குழந்தை ராகா ரங்கராஜின் அப்பாவின் அலப்பறைகள் அப்படின்னு joy crizildaa கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து cook with comali நிகழ்ச்சியில் தொடர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜை kuraishi இது சம்பந்தமாக ட்ரோல் பண்ணி கலாய்ச்சிட்டே வராரு. அந்த வகையில் நேற்று ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி kuraishi வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது ஏற்கனவே joy crizildaa வீடியோவில் madhampatty rangaraj எப்படி பேசி கிஸ் பண்ணியிருந்தாரோ அதே போல் அந்த வீடியோவிலையும் ட்ரோல் பண்ணி kuraishi வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார். இந்த வீடியோவை தன்னோட இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணியிருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜ், டே kuraishi ரொமான்ஸ் பத்தலடா, ரெண்டு வாரம் என்கிட்ட ட்ரைனிங் வாடா, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரோல் பண்ணியிருந்தார். அதாவது joy crizildaa இனி என்ன வீடியோ வெளியிட்டாலும் என்ன பண்ணாலும் அதை நான் சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லி பதிலடி கொடுத்திருந்தாரு. இதை பார்த்து கடுப்பான joy crizildaa என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெண்களை ஏமாற்றும் ஆண்களை கடவுள் கண்டிப்பாக தண்டிப்பார், தர்மம் ஜெயிக்கும் அப்படின்னும், காஃபி கொடுத்து காலையில் எழுப்பி விடுவேன், நான் உனக்கு சமையல் செஞ்சு நானே ஊட்டி விடுவேன், உன்னை நான் என்றைக்குமே சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சிம்புவோட சாங் ஒன்று joy crizildaa ஷேர் பண்ணி இந்த பாட்டை பாடி ஆடியோ அனுப்பியிருப்பானோ அப்படின்னு கொஸ்டினோட ஸ்டோரி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒஸ்தி படத்தில் வர்ற பொண்டாட்டி பொண்டாட்டி பாடலை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பாடியிருக்கிற வீடியோவை அடுத்து ரிலீஸ் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி joy crizildaa சொல்லியிருக்காங்க.
ഓയ്, എന്താ ചെയ്യുന്ന ഭാര്യ?
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி?
കാഫി കളിച്ചു, ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കളഞ്ഞു,
வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன். காஃபி குடித்தேன்.
റൂമിലേക്ക് കുളിച്ച് റെഡിയായി. അവിടെ ഫോർ ഓ ക്ലോക്ക് മീറ്റിംഗ് ഉണ്ട്. ഞാൻ ഒരു ത്രീ തേർട്ടി ഇവിടെ ഇരുന്ന് ചെല്ലാം.
இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. ஃபோர் ஓ கிளாக் அங்கே மீட்டிங் இருக்குது. த்ரீ தேர்ட்டிக்கு கிளம்புறேன்.
എന്നാ കാര്യം. Miss you, love you.
Miss you, love you, tata.